எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, உங்கள் பள்ளியில் உள்ள eco club செயல்பாடுகளை பதிவேற்றம் செய்வதற்காக மேரி லைஃப் என்ற இணையதளத்தில் பள்ளி விவரங்களை எவ்வாறு பதிவு செய்வது, அதாவது எவ்வாறு சைன்அப் செய்வது மற்றும் மேரி லைஃப் இணையதளத்தில் எவ்வாறு உள்நுழைவது, அதாவது எவ்வாறு லாகின் செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமில் மேரி லைஃப் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இதில் merilife.nic.in அப்படின்ற ஒரு இணைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். அந்த இணைப்புக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் மேரி லைஃப் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் சைன் அப் அப்படின்னு இருக்கும். அது கீழே டைப் ஆஃப் ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் central government affiliated, state government affiliated அப்படின்னு இருக்கும். அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். இப்போ நம்மளுடைய ஸ்டேட்டை தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் டிபார்ட்மெண்ட், அதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது செலக்ட் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் அதர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்யுங்க. அடுத்து name of the field office அப்படின்னு இருக்கும். அதில் உங்கள் பள்ளியுடைய யூடேஸ் நம்பர் அண்டர் ஸ்கோர் உங்கள் பள்ளியுடைய பெயர், இதை தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளி தலைமையாசிரியர் பெயரை தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து டெசிக்னேஷன் அப்படின்ற இடத்துல ஹெட் மாஸ்டர் அப்படின்னு தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இமெயில் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை கொடுக்கலாம் அல்லது உங்களுடைய தலைமை ஆசிரியர் இமெயில் அட்ரஸை கொடுக்கலாம். அடுத்து மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதில் உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியருடைய மொபைல் நம்பரை அந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே சைன்அப் அப்படின்ற பச்சை நிற பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்போ மேல் பக்கம் OTP send successfully அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். நீங்கள் பதிவு செய்த அலைபேசி எண்ணுக்கு 4 இலக்கத்தில் ஒரு OTP எண் அனுப்பப்பட்டிருக்கும். அதை இந்த இடத்துல தட்டச்சு செய்துட்டு கீழே பச்சை நிற ப்ரொசீட் பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க.
இப்போ மேல்புறம் சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடு அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படுது. அதாவது மேரி லைஃப் என்ற இணையதளத்தில் உங்களுடைய பள்ளி விவரங்களை வெற்றிகரமாக நீங்கள் பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது சைன்அப் செஞ்சிட்டீங்க அப்படின்றது அர்த்தம். அடுத்து நண்பர்களே, மேரி லைஃப் இணையதளத்தில் எவ்வாறு உள்நுழைவது, அதாவது லாகின் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் முன்னர் சொன்னது போல் கூகுள் குரோமில் மேரி லைஃப் இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். அதில் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இதில் ஃபீல்டு ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அது கீழே லாகின் அப்படின்னு இருக்கும், அது கீழே மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் பதிவு செய்த அலைபேசி எண்ணை இந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே பச்சை நிற லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நீங்கள் பதிவு செய்த அலைபேசி எண்ணுக்கு 4 இலக்கத்தில் ஒரு ஓடிபி உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். பின்பு ப்ரொசீட் அப்படின்ற பச்சை நிற பொத்தானை அழுத்துங்க. இப்போ மேல்புறம் சக்ஸஸ்ஃபுல்லி லாகின் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் மேரி லைஃப் இணையதளத்தில் உங்கள் பள்ளி விவரங்களை பதிவு செஞ்சுட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, அடுத்து உங்கள் பள்ளி eco club செயல்பாடுகளை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது, அதற்கு மிஷன் லைஃப் ஆக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும். அதை அழுத்திட்டு உங்கள் பள்ளி eco club செயல்பாடுகளை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இது எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.